Mettupalayam Nanjaiah Lingammal polytechnic கல்லூரியில் நாற்பதாம் ஆண்டு பேட்ச் மற்றும் முதலாம் ஆண்டு துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு கல்வி காப்பு அறக்கட்டளை அறங்காவலர் பி எஸ் தம்பு தலைமை தாங்கினார். துறைத் தலைவர் நாகராஜ் வரவேற்று பேசினார். விழாவில் கல்லூரி செயலாளர் சத்தியமூர்த்தி, நிர்வாக அதிகாரி டி டி எஸ் பாஸ்கரன் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். கல்லூரியின் சிறப்புகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து முதல்வர் ஜே கௌசல்யா விளக்கி கூறினார். விழாவில் கோவை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியின் ஓய்வு பெற்ற முதல்வர் வைரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அறிவுரை கூறி வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழாவில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் துறைத் தலைவர் சம்பத்குமார் நன்றி கூறினார். முன்னதாக மாணவ மாணவிகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட உடற்பயிற்சி கூடத்தை சிறப்பு விருந்தினர் வைரம் திறந்து வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
பேரண்ட்ஸ் வந்து தலை நிமிர்ந்து பேசிட்டு இருப்பாங்க. பசங்க வந்து அவங்க செய்யற தவறுக்கு தலை குனிந்து நின்று ஒபே பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு தவறு செய்யப்பட்ட ஒரு செயலுக்காக வந்து தன்னுடைய தகப்பனார் வந்து ஆக்சுவலி வந்து தலை குனிந்து நிற்கிறாரு. அந்த மாணவன் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை. யதார்த்தமாக பேசுறது தயவு செஞ்சு தப்பாக நினச்சிடாதாங்க. எல்லாருமே ஆக்சுவலி வந்து அறிவுரை வழங்குறதுங்கிறது ப்ராக்டிக்கலாக எல்லாம் போராட்டம் நடக்கக்கூடிய விஷயம். பட் நான் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனையே ஓப்பனாக பேசுகிறேன், அவ்வளோ. சற்று நேரத்துக்கு முன்னே இந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து சார் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கு one of the role model actually இந்த வைரம் சார் இங்கே கிடைச்சது. ஆக்சுவலாக நாகராஜ் சார் ஆக்சுவலி இன்ட்ரடியூஸ் பண்ணுற சொன்னார், பேருக்கு ஏற்ற போல இந்த ப்ரோக்ராம் அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைரம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப்ல ரியல் வெரி ஹாப்பி. இந்த டைஸ் அவரோட உட்காந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப நான் வந்து தாண்டி ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு ஆக்சுவலி வந்து அவர் வாழ்ந்த பீரியட்ல இப்போ ரிட்டையர் ஆகிட்டாரு. இருந்தாலும் ஆக்சுவலி வந்து அவருடைய வா அவருடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பார்த்து நாங்கள் வாழ்ந்தோம்.
நஞ்சையா லிங்கம்மாள் பாலிடெக்னிக் கல்லூரியின் நாற்பதாவது ஆண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களின் முதல் நாள் வருகைக்கு இங்கு வருகை புரிந்துள்ள கல்லூரி நிர்வாகிகள், குறிப்பாக கல்லூரி ட்ரஸ்டி கல்லூரியின் துணைத் தலைவர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத மற்ற பணியாளர்கள், அனைத்து ஊழியர்கள் மற்றும் ஒரு தரமான பயிலகத்தில் நஞ்சையா லிங்கம்மாள் பாலிடெக்னிக்ங்கிறது இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பாலிடெக்னிக், நல்ல பாலிடெக்னிக்கில் ஒரு தரமான polytechnic, one of the best polytechnic colleges in Coimbatore district அப்படின்னு சொல்லலாம். அந்த காலேஜில் நீங்கள் வந்து சேர வந்திருக்கீங்க. ஏன் தரமான ப- பயிலகம்னு சொல்கிறேங்கிறது பின்னாடி காரணம் சொல்கிறேன். அதாவது நம்ம படிக்கும் பொழுது முன்ன இருந்ததை விட இப்போ வந்து ஸ்ட்ரெஸ் வந்து மாணவர்களுக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா அவங்களுக்கு அதர் டிஸ்டர்பன்சஸ் நிறைய இருக்கலாம். முன்ன வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பன்சஸ் குறைவு. டிவியோ சோசியல் மீடியாவோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அந்த டிவி, சோசியல் மீடியா, அந்த அதர் திங்ஸ்லாம் இருக்கிறனால டிஸ்டர்பன்சஸ் அதிகம் இருக்கும். பட் ஸ்ட்ரெஸ் வந்து மாணவர்களுக்கு இப்போ ரொம்ப குறைவு.